ஆம்பூர் கே.ஏ.ஆர். பாலிடெக்னிக் கல்லூரியில் மூன்றாவது மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சி K A R DLISE Meet Jan two K twenty five வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த சோலூரி கே.ஏ.ஆர். பாலிடெக்னிக் கல்லூரியில் மூன்றாவது மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சி K A R DLISE Meet Jan two K twenty five வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த இருபத்தேழு ஆண்டுகளுக்கு மேலாக சூலூரில் மிக வெற்றிகரமாக தொழில்நுட்ப கல்வி சேவையினை வழங்கி வரக்கூடிய கே.ஏ.ஆர். பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணாக்கர்களுக்கும் மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஏராளமான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் முதல் முறையாக கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டிலும், இரண்டாவது முறையாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிலும் மற்றும் மூன்றாவது முறையாக K A R DLISE Meet Jan two K twenty five எனும் தலைப்பில் கல்லூரியில் உள்ள கே அமினூர் ரஹ்மான் அரங்கில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இடையேயான மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சி துவக்க விழா உடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் கல்லூரியின் தாளாளரும் மற்றும் செயலாளருமான ஜனாப் கே ஷாஹித் மன்சூர் சாஹிப் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் தா ராஜமன்னன் அனைவரையும் வரவேற்று அறிவியல் கண்காட்சியின் முக்கியத்துவம் மற்றும் தொழில்நுட்ப கல்வியினுடைய சிறப்புகளை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணாக்கர்களிடையே தெளிவாக எடுத்துக் கூறினார். இந்த கண்காட்சியில் ஆம்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள எண்பதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் பங்கேற்க வாய்ப்பளிக்கப்பட்டது. இதில் பதினைந்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து சுமார் முப்பத்தைந்து குழுக்களாக சுமார் எண்பத்தைந்து மாணாக்கர்கள் தங்களுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் அறிவியல் சார்ந்த மாதிரிகளையும் கொண்டு வந்து மிக சிறப்பான முறையில் கண்காட்சியை காட்சிப்படுத்தி அதனை பற்றிய விளக்கங்களையும் எடுத்துக் கூறினர். இதில் மழைநீர் சேகரிப்பு, காற்று மாசுபாடு, தீ விபத்து எச்சரிக்கை கருவி, smart cellphone charger, three D hologram, hydraulic J C B model, விவசாய நிலங்களில் வன விலங்குகளை விரட்டும் கருவி போன்ற பல்வேறு அறிவியல் பூர்வமான மாதிரிகள் காட்சிப்படுத்தப்பட்டது. இவற்றை நடுவர் குழுவினர் ஆய்வு செய்து மாணவர்களின் புதுமையான சிந்தனை, அவற்றை வெளிப்படுத்தும் விதம், மாதிரிகளுடனேயே கட்டமைப்பு நேர்த்தி உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டு முதல் மூன்று இடங்கள் தேர்வு செய்யப்பட்டது. மாலை நான்கு மணி அளவில் நடைபெற்ற நிறைவு விழாவில் கல்லூரியின் தாளாளரும் செயலாளருமான ஜனாப் கே ஷாஹித் மன்சூர் சாஹிப் கருத்துரை ஆற்றி மாணாக்கர்களை வாழ்த்தியதோடு வெற்றி பெற்ற மாணாக்கர்களுக்கு பரிசுத் தொகையையும் பாராட்டு சான்றிதழையும் வழங்கினார். அவ்வகையில் வாணியம்பாடி இஸ்லாமிய ஆண்கள் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியானது டிஜிட்டல் லேமினார் ஏர் மைக்ரோஸ்கோப் என்கிற தலைப்பில் முதல் பரிசாக இரண்டாயிரம் ரூபாயும், கொல்லக்குப்பம் அரசு உயர்நிலைப் பள்ளி கழிவுநீர் சுத்திகரிப்பு எனும் தலைப்பில் இரண்டாவது பரிசாக ஆயிரத்து ஐநூறு ரூபாயும், பேரணாம்பட்டு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி சிறு தானியங்களின் நன்மைகள் என்கிற தலைப்பில் மூன்றாம் பரிசாக ஆயிரம் ரூபாயையும் வென்றனர்.
இதோடு மட்டுமல்லாது சிறப்பாக தங்களுடைய அறிவியல் சார்ந்த மாதிரிகளை வெளிப்படுத்திய ஐந்து பள்ளிகளைச் சேர்ந்த குழுக்களை ஊக்குவிக்கும் நோக்கத்தோடு ஆறுதல் பரிசாக தலா ஐநூறு ரூபாயும் வழங்கப்பட்டது. மேலும் மாணவர்கள் இதுபோன்ற கண்காட்சிகளில் அவர்களுடைய உள்வள திறமையையும் அவர்களுடைய ஈடுபாட்டையும் ஆர்வத்தையும் வெளிக்கொணரும் வகையில் ஊக்கப்படுத்தி இக்கண்காட்சியில் மாணவர்களை பங்கேற்க செய்த பள்ளி ஆசிரியர் பெருமக்களை பெருமைப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்தும் அவர்களுடைய பள்ளிகளுக்கு நினைவு பரிசினை வழங்கியும் சிறப்பிக்கப்பட்டது. இந்த கண்காட்சியில் பள்ளி மாணவர்கள் மட்டுமல்லாது கே ஏ ஆர் பாலிடெக்னிக் கல்லூரியில் பயின்று வரும் பல்வேறு துறைகளைச் சார்ந்த நாற்பத்தைந்து குழுக்களுக்கு மேலான மாணாக்கர்கள் தங்களுடைய தொழில்நுட்ப ரீதியான கண்டுபிடிப்புகளையும் காட்சிப்படுத்தினர். இவற்றை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுடன் அவர்களுடைய ஆசிரியர்களும் மிக ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். மேலும் கல்லூரியில் உள்ள பல்வேறு ஆய்வக வசதிகளையும் கள ஆய்வின் அடிப்படையில் அவர்கள் பார்வையிட்டனர். இக்கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் முதல்வருடைய வழிகாட்டுதலோடு கல்லூரியின் துணை முதல்வர் மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் ஏ முகமது ஷாஹின் ஷா அவர்களும், இயந்திரவியல் துறை தலைவரும் கல்லூரியின் வேலைவாய்ப்பு அலுவலருமான எம் பார்த்திபன் அவர்களும், கல்லூரியின் உடற்கல்வி இயக்குநர் ஆர் துரை ஆகியோருடன் சேர்ந்து அனைத்து துறை தலைவர்களும் ஆசிரியர் பெருமக்களும் அலுவலக ஊழியர்களும் இணைந்து செய்திருந்தனர். நிறைவு விழாவின் இறுதியில் கல்லூரியின் துணை முதல்வர் நன்றியுரையாற்றினார். தமிழக அரசாங்கம் பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள முதலீடுகளை பல்வேறு வெளிநாடுகளில் இருந்து தமிழகத்திற்கு கொண்டு வரும் இவ்வேளையில் அவற்றை சாத்தியமாக்குகின்ற சக்தியாக மாணவர் சமுதாயம் உருவாகிறது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறுவது அவற்றை தொடர்ந்து ஊக்க.